குமரன் மாமா இந்த மாதிரி காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்கிறது சுத்தமாக கங்காவுக்கு பிடிக்கல. எல்லாத்துக்கும் மேலே இந்த வீட்டில் விஐபி மாதிரி விஜயை கவனிச்சுக்கிறாங்களே தவிர குமரனை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே கங்கா கடுப்பில் இருக்கும்போது கரெக்டாக அந்த நேரம் பார்த்து மறுபடியுமே சாரதா இந்த மாதிரி வீட்டுக்கு வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல உடனே குமரனும் ச்சே காலையில் தான் கறியெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல, இப்போயாவது விஜய்க்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஸ்வீட்லாம் வாங்கி கொடுக்கலான்னு உடனடியாக இருக்கிற வேலையை கூட விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அவங்க அங்கே போனதுக்கப்புறமா கரெக்டாக அந்த நேரமாக பார்த்து நிவின்கிட்ட எப்பவும் போல் காவிரி மேலே சந்தேகப்பட்டு முக்கியமாக நிவினையும் காவிரியையும் சேர்த்து வச்சு பேசி ஒரு செம்ம பெரிய தகராறு பண்ணிட்டு யமுனா தான் தான் பாதிக்கப்பட்டவங்க மாதிரி வந்து கங்கா கிட்ட சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கங்காவுமே யமுனாவோட மனசு எவ்வளோ கீழ்த்தனமாக இருக்குன்றத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம வீட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் காவேரி மேலேயும் விஜய் மேலேயும் பொறாமையோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் தான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களோட கர்ப்ப விஷயத்தையுமே சேர்த்து பேச இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு யமுனா காவேரியை பற்றின தப்பு தப்பான எண்ணங்கள் எல்லாத்தையுமே கங்கா மனசில் விதைக்கணுன்றதுக்காகவே அவள் ரொம்பவே கொடுத்து வச்சவ மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, ஒரு வேளை நம்ம மட்டும் அதை தப்பு பண்ணியிருந்தா அம்மா நம்மளெல்லாம் ஏற்றுட்டு இருந்திருப்பாங்களா, இப்படியெல்லாம் நம்மளை கவனிச்சிட்டு இருந்திருப்பாங்களா? அவளை என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. அவளை நினைக்கும் போது எனக்கு கோப கோபமாக வருது தெரியுமா? இவனுக்கு என் மேலே இருக்க பாசத்தை விட அப்பா மேலே தான் அதிகமாக இருக்குன்னு ஒரு டபுள் மீனிங்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை சரியாக புரிஞ்சுக்காத கங்காவும் இந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கிற மனக்குறை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு யமுனாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கங்காவோட மனசை மாத்துற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் யமுனா கொஞ்சம் சரியில்லாமல் பேசுகிறத ஒன்று தான் கங்காவும், சரி சரி நீ எங்கேயும் கிளம்பி போகலை என்ன, படிக்கிறியா இல்லையா அப்படின்னு படிப்பு விஷயத்தை எடுக்க அவ்வளோதான் யமுனா, ச்சே நீ ஏன்க்கா அதை பற்றி சொல்கிற, இந்த டென்ஷனில் என்னால் படிக்கவே முடியலைன்னு அதுக்குமே காவிரியை தான் குத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவுக்கும் யமுனா கொஞ்சம் கொஞ்சமாக எதை பற்றி சொல்ல வராங்கன்றது புரிஞ்சதுனால சரி நீ ஓவராக பேசிகிட்டு இருக்காம இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்கு சாப்பிட போகலான்னு போனால் அங்கே அவங்களுக்கு மறுபடியுமே டென்ஷனை தர மாதிரி சாரதா விஜயை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த நேரத்தில் கங்காவால் தன்னோட வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல. அதனால அவங்க கோபத்தில், அம்மா வந்து குமரனையும் பாருங்க, ஏன்னா அவரும் உங்களோட மாப்பிள்ளை தானே, விஜய் ஏதோ விஐபி மாதிரி கவனிச்சுக்கிறீங்க, அவர் தான் சொல்கிறாங்கல்ல எல்லாரையும் மாதிரியே நார்மலாக அவங்கள ட்ரீட் பண்ணுங்கன்னு, அப்புறம் எதுக்காக இப்படி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் அவங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இது குடும்பம் தானே, ஏதோ ஒரு ஆள் வெளியாள் வந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களோ இந்த வீட்டு மாப்பிள்ளைனா நீங்கள் எல்லாரும் குமரன் மாமாவுக்கு எவ்வளோ மரியாதை தரீங்களோ இல்லை எவ்வளோ அன்பு அக்கறை காட்டுறீங்களோ அவ்வளோ மட்டும் அவங்களுக்கு காட்டினா போதும். ஏன்னா அவருக்கும் இந்த குடும்பத்தில் மாப்பிள்ளைன்ற சம உரிமை இருக்குது, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் விஜயை மட்டும் எல்லாரும் கெத்தாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இவர் இங்கே இருந்தனால இவங்களோட அருமை உங்களுக்கு தெரியலையான்னு அது இதுன்னு சும்மா கண்ணா பின்னான்னு பேசி விட்டுறாங்க. இதை கேட்டுட்டு சாரதாவே ஒரு நிமிஷம் ஆடி போக விஜயும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, அதானே கேட்குறேன், நானே இதை ஏற்கனவே கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டோட மாப்பிள்ளன்ற மாதிரி என்னை ட்ரீட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. எனக்கெல்லாம் குமரன் பிரதரை பார்த்தா ரொம்பவே ஆசையாக இருக்குது தெரியுமா? என்னை பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த வீட்டோட மருமக மாதிரிலாம் தெரில, ஏதோ கெஸ்ட் மாதிரி வந்து தங்கிட்டு போகிற மாதிரி தெரியுது. தயவு செஞ்சு எனக்கு இந்த மாதிரியான ஒரு உபசரிப்புலாம் வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு, பிரதர் நீங்களே சொல்லி புரிய வைங்க எனக்கு. நீங்கள் எப்படி இந்த வீட்டில் ஒரு பையன் மாதிரி ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி இருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவே ஒரு நிமிஷம், ச்சே விஜய் என்ன இருந்தாலும் நம்ம லெவலுக்கு இறங்கி தான் போகிறாங்க, ஆனால் நம்ம தான் கொஞ்சம் ஓவராக பேசிட்டோமோன்னு லைட்டாக இப்போ தான் யோசிக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஆனால் காவேரிக்கோ கங்கா சொன்னது சுருக்குன்னு பட்டதுனால, ஏங்க நீங்கள் முதல்ல வாங்க, கிளம்பி வெளியே வாங்க, நம்ம எங்கேயாவது ஒரு ரைடுக்கு போயிட்டு வரலான்னு சொல்ல, ஆனால் விஜயும் அட முதல்ல சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு காவேரியை சமாதானப்படுத்திட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கும் கங்கா இப்படி தன்னை பற்றி பேசியிருந்தா கூட அவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போது விஜயை பற்றியே இப்படி பேசிட்டாங்கன்ற கோபத்தில் அவங்க சாப்பிடாம கூட, ஏங்க எனக்கு இங்கே சாப்பிடவே பிடிக்கல, எனக்கு வெளியே வந்து ஏதாவது வாங்கி கொடுங்க, அப்புறம் அக்கா இங்கே பாருக்கா, அவர் எனக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்தவங்க, என்ன இருந்தாலும் எல்லார விடையும் அவர் தான் எனக்கு பெருசாக தெரிகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குமரனை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்டுட்டு குமரனும், ச்சே காவேரிக்காக நம்ம ஒன்றுமே பண்ணலைல்ல, அதனால தானே காவேரி இப்படி யோசிக்கிறான்னு அந்த விதத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கங்காவும் விஜய் பண்ண விஷயத்தால கொஞ்சம் தான் செஞ்சதை தப்புன்னு உணர்ந்திருந்தாலும் இப்போ காவேரி பேசின பேச்சால ரொம்பவே இன்னுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பாட்டி தான் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, சரி விடுங்கடி, இதுக்கப்புறமா இப்படியெல்லாம் நடக்காம பார்த்துக்கலாம். என்ன சாரதா இந்த மாதிரி திடீர்னு விஜய் தம்பி வீட்டுக்கு வந்ததுனால எப்படி உபசரிக்கிறதுன்னு தெரியாமல் விழுந்து விழுந்து தாங்குறன்ற மாதிரி தாங்கிட்டா. அது மட்டும் இல்லாமல் குமரன் தம்பிக்கு மட்டும் புதுசாக இப்படி வேலை வாங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல இருந்தே இந்த வீட்டு பையன் தாண்டி அவன், அதனால தாண்டி உரிமையாக இவ்வளோ வேலையும் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவேரியோட மனசையும் கஷ்டப்படுத்தாமல் இன்னொரு பக்கம் கங்காவுக்கும் நிலைமையை புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாரதாவும் ச்சே நம்ம உண்மையாகவே தப்பு தான் பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கோ கங்கா சொன்னது மறக்கிற மாதிரி தெரியல. அதனால அவங்க செம்ம டென்ஷனோட தான் இன்னுமே இருக்காங்க. ஆனால் விஜய் தான் இந்த மாதிரி காவேரியை கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவுக்கு காவேரி மேலே இன்னுமே கோபம் அதிகமானதுனால மறுபடியுமே அவங்க அவங்களோட புலம்பல் எல்லாத்தையுமே யமுனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு யமுனாவும் ஒரு கட்டத்தில், எனக்கு காவேரியை நினச்சா ரொம்பவே கோப கோபமாக வருது, பேசாமல் காவேரி என்னோட சிஸ்டராக இல்லாமல் இருந்திருக்கலாம்னு தோணுது. ஏன்னா அப்படி மட்டும் இருந்துச்சு அவ்வளோதான், இந்நேரம் என் புருஷன் கூடியாட்டி நீ பழகிட்டு இருக்கன்னு அவளோட கன்னத்தில் பல்லான்னு ரெண்டு அறையை விட்டாலும் விட்டுருப்பேன்.
என்ன என் அக்காவாக போயிட்டா, அதனால தான் என்னால் வாயவே திறக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இவ எனக்கு நிவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போதெல்லாம் கூட இவளை அவ்வளோ பெருமையாக நினச்சேன் தெரியுமாக்கா. ஆனால் இப்போ தானே புரியுது, இவளுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறதுக்கு பக்கத்தில் ஆள்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நிவின் எப்படியெல்லாம் தன்னை பார்த்துப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்துட்டு தான் அவள் குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணுன்றதுக்காக இப்படி எனக்கும் நிவினுக்கும் கல்யாணத்தை கூட பண்ணி வச்சிருக்காக்கா. கல்யாணம் ஏன்டா பண்ணணுன்னு யோசிக்கிற அளவுக்கு இப்போ இருக்கு தெரியுமா? ச்சே, இந்த நிவனை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. போக போக அவரோட நடவடிக்கைகளும் ரொம்பவே மாற்றங்களாக இருக்குக்கா. ஏன் காவேரி கர்ப்பமாக இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இன்னும் ஏன்க்கா அவங்க காவேரி பின்னாடி சுற்றணும்? இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தோணுதுக்கா. அது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயத்த நிவின் கிட்ட சொல்லியிருக்கா. உண்மையா யாராவது ஒரு பொண்ணு கர்ப்பமாக இருந்தா அந்த உண்மையை அந்த குழந்தைக்கு அப்பா கிட்ட தானக்கா சொல்லுவான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒருவேளை காவேரியோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கு நிவின் தான் காரணமாக இருப்பாங்களோன்ற மீனிங்கில் வெளிப்படையாகவே கங்கா கிட்ட சொல்லிட, இதை கேட்டுட்டு கங்கா செம்ம ஷாக்கோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ள என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே யமுனாவும் கங்காவும் பேசிகிட்டு இருக்க இடத்துக்கு காவேரியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கண்ணு ஃபுல்லாக தண்ணியோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கங்காவுக்கு ஒரு நிமிஷம் மனசே உடஞ்சி போயிடுச்சு. ஏன்னா இப்போது கண்டிப்பாக தப்பாக பேசுனது யமுனாவாக இருந்தாலும் முன்னாடி நிற்கிறது நான் இல்லை, அவள் கண்டிப்பாக என்னையுமே தப்பாக தானே யோசிப்பான்னு உடனடியாக காவேரி, தயவு செஞ்சு நீ என்னை தப்பாக யோசிக்காத, இவ இப்படி பேசுவான்னு நானே எதிர்பார்க்கலன்னு சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே போதும் நிறுத்துங்க, யாரும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, உங்களெல்லாம் என்னோட அக்கா தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு வெக்கமாக இருக்கு. போயும் போய் என்னை பற்றி இவ்வளோ கேவலமாவா நீங்கள் நினைப்பீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்படி யோசிக்கிற அளவுக்கு நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? ஏண்டி நீ காதலிக்கிற ஒரு வேளை நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கலனா நீ செத்துருவான்னு என்கிட்ட சொன்ன ஒரே காரணத்துக்காக நிவினுக்கு பிடிக்கலனாலும் விஜயும் நானும் சேர்ந்து உனக்கு நிவின் கூட கல்யாணத்தை பண்ணி வச்சோம். ஆனால் உன்னால் அந்த உறவை தக்க வச்சுக்கவே முடியலல்ல. ஆனால் அந்த ஆதங்கத்தில் என்னை இப்படி பேசிட்டல்ல, சி, இதை நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா? உன் முகத்தை கூட பார்க்க எனக்கு அவ்வளோ அருவெருப்பாக இருக்குது. இதுக்கப்புறமா உங்கள் ரெண்டு பேரோட முகத்தில் நான் முழிக்கவே மாட்டேன். இதுக்கப்புறமா நீங்கள் என்னோட அக்காவும் கிடையாது, நான் உங்களுக்கு தங்கச்சியும் கிடையாது. அதே மட்டும் இல்லாமல் ஏண்டி நீ இதுக்கப்புறமா காவேரின்னு ஒரு அக்கா உனக்கு இருந்ததையே மறந்துடுன்னு சொல்லிட்டு உடனடியாக கோபத்தில் அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட துணிமணி எல்லாத்தையுமே பேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அழுதுகிட்டே அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அங்கே வந்த விஜயும், என்னாச்சு காவேரி, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனைன்னு கேட்க, ஆனால் காவேரியும், இல்லைங்க இதுக்கு மேலே என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, தயவு செஞ்சு நம்ம எங்கேயாவது வெளியே போயிடலாம், தனி கொடுத்தனும் போயிட்டு நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நம்மளோட குழந்தைய பார்த்துக்கலான்னு சொல்ல, ஆனால் விஜயும், என்ன காவேரி என்னாச்சு, நான் அந்த தனி கொடுத்தலலாம் போகக்கூடாதுன்னு சொன்னல, இப்போ எதுக்காக முதல்ல நீ அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுன்னு சொல்ல, ஆனால் காவேரியோ, தயவு செஞ்சு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காதீங்க, ஏன்னா நான் மட்டும் நான் கேட்ட விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன், கண்டிப்பாக ரெண்டு பேரை நீங்கள் கொலையே பண்ணாலும் பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டி எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு உடனடியாக வாங்கன்னு விஜயோட கையையுமே தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்போ திடீர்னு காவேரி பெட்டியோடு வந்து நிற்கிறத பார்த்த சாரதாவும், ஏண்டி என்னாச்சு, எங்கே கிளம்பி போகிறீங்க? இந்த மாதிரி நேரத்துலலாம் வெளியே அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா என்ன? என்ன மாப்பிள்ள நீங்களே இந்த நிலைமையை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணுறீங்களேன்னு கேட்க, ஆனால் விஜயும் இந்த மாதிரி சாரதா கிட்ட இங்கே வேற பிரச்சனை, காவேரி எதுக்காகவோ தனி கொடுத்துடம் போகலான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கா. ஏன் நீங்கள் யாராவது ஏதாவது சொன்னீங்களா என்ன? இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, நான் ஏதாவது வேலைக்கு போயிட்டு கண்டிப்பாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன், நான் உங்களுக்கு என்றைக்கும் பாரமாகவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வேளை சாரதா இந்த மாதிரி தான் வேலைக்கு போகாததை ஏதாவது ஒரு விதத்தில் சொல்லியிருப்பாங்களோன்னு நினச்சிக்கிட்டு விஜய் சொல்ல, ஆனால் சாரதாவும், சே தம்பி நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேலைக்கு போகவே தேவையில்லை, அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி நாங்கள் யாருமே எதுவுமே பேசவும் மாட்டோமே, ஏன்னா நீங்கள் ராஜா மாதிரி இருந்தவங்க, நீங்கள் போய் வேலைக்கு போகலாமா? அதையும் அதை போய் நான் சொல்லுவேனா? ஏ காவேரி என்னதாண்டி பிரச்சனை? அம்மா தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் கேட்காதம்மா. என்ன தம்பி இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? நானும் அதே தான் அத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே யமுனாவும் கங்காவும் வந்துடுறாங்க. வந்துட்டு காவேரி இப்படி பெட்டியோடு நிற்கிறத பார்த்துட்டு கங்காவுக்கு மனசே கேட்கல. அதனால அவங்க காவேரி கிட்ட வந்துட்டு, எங்க பாருடி, நிஜமாவே இவ இப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாதுடி, அவ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான்றதுக்காக நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் தவிர மற்றபடி அவளோட மனசுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கே தெரியாதுடி. அவ சொன்னதுக்கு அப்புறமா நான் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னே தவிர அடுத்து என்ன பண்றதுன்னு கூட தெரியல. ஏன்னா இவ உன்னை பத்தி எப்படி பேசுவான்னு நான் கூட நினைச்சே பார்க்கல தெரியுமா. எனக்குமே இப்போ இவளை நினைச்சா அருவெருப்பா தாண்டி இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு விஜயும், என்னாச்சு யமுனா காவேரியை பத்தி என்ன சொன்னா? காவேரி உண்மையை சொல்ல போறியா இல்லையா? இல்லைன்னா இப்போ நடக்கிறதே வேற. என் பொண்டாட்டியை பற்றி யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட போயிட்டு சொல்லு என்ன சொன்ன, அவளை பற்றி நீ கண்டிப்பாக கேவலமான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருப்ப, அதான் எல்லா பிரச்சனையும் முடிச்சிருச்சு இல்லை, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க, ஆனால் யமுனாவும் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் கொஞ்சம் நடு நடுங்கி போய் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க விஜயோட இந்த கோபமான முகத்தை அவ்வளோவா பார்த்தது இல்லைல்ல. ஆனால் விஜய்க்கோ தான் பொண்டாட்டியா இப்படி தன்னோட சொந்த வீட்டை விட்டே வெளியே போகணுன்ற அளவுக்கு யோசிக்க வச்சு இப்படி கண் கலங்கி அழ வச்சுட்டாங்கன்ற கோவம் இருக்குது. அதனால் அவங்க கங்கா கிட்ட, அவ என்ன சொன்னான்னு என்கிட்ட இப்போ சொல்லி ஆகணும், அப்படி என்னதான் நடந்துச்சு, காவேரி எதுக்காக இவ்வளோ பெரிய முடிவை இப்படி எடுத்துட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, கண்டிப்பாக அவ பெரிய விஷயம் எதுவும் நடக்காம தன்னோட குடும்பத்தை விட்டு போகணும்னு நினைக்க கூட மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, கங்காவும் கொஞ்சம் திணறிக்கிட்டே நிற்க, சாரதா உடனே கங்காவை உலுக்கி, ஏ உண்மையை சொல்லுடி, என்னடி நடந்துச்சு, யமுனா என்னடி சொன்னான்னு சொல்ல, உடனே கங்காவும் யமுனா சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அதாவது காவிரியோட வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு உண்மையான அப்பா யாருன்ற அளவுக்கு யமுனா பேசினதை கேட்டுட்டு செம்ம ஷாக்லையும் அதை விட அதிகமான கோபத்துலேயும் சாரதா, விஜய், பாட்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த நேரமாக பார்த்து கங்கா சொல்கிற நேரமாக பார்த்து நிவினுமே விஜயை பார்த்து பேசலான்னு அங்கே வந்து கங்கா சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்ம கோபத்தோடு வந்து யமுனாவோட கணத்தில் பலார் பலார்னு நாலஞ்சு அறைய விட்டு, ஏண்டி காலையிலேயே இதனால தானே நமக்குள்ள பிரச்சனை வந்துச்சு, உன்னால் திருந்தவே முடியாதுல்ல, உனக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் புரியாது, இதுக்கு மேலே நீ எனக்கு பொண்டாட்டியே கிடையாதுடி, சி உன்னை மாதிரி ஒருத்தியோட முகத்தில் முழிக்கிறது கூட எனக்கு பாவம்டின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, இதுக்கு மேலே இவன் எனக்கு பொண்டாட்டி கிடையாது, நான் இவளுக்கு டிவோர்ஸ் கொடுக்க போகிறேன், யாரும் இதை பற்றி என்கிட்ட வேற எதுவும் கேட்கக்கூடாதுன்னு அங்கேருந்து விறு விறுன்னு கிளம்பியே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயுமே அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் காவேரியும் எங்க நம்ம போகலாமான்னு கேட்குறாங்க. உடனே சாரதாவும், ஏண்டி அவள் இப்படி பேசுனதுக்காக நீ எதுக்காகடி இங்கேருந்து போகணும்னு கேட்க, இல்லைம்மா அவள் மட்டும் இப்படி பேசலை, கங்காக்காவுக்கும் என் மேலே கொஞ்சம் பொறாமையும் இருக்குது, கோபமும் இருக்குது, அதனால் எங்களால் இங்கே எந்த பிரச்சனையும் வேண்டாம், ஏன்னா என் புருஷனை பற்றி அக்காவும் சரி தோ இவளும் சரி இப்படி பேசுறதை கேட்டுட்டு இதுக்கப்புறமாவும் என்னால் இவங்களோட முகத்துலலாம் முழிக்க முடியாதுமா, நான் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்க என் கூட இப்போவே கிளம்பி வாங்கன்னு கூப்பிட விஜய. உடனே விஜயும் உடனடியாக காவேரியோட கையை பிடிச்சிட்டு சாரதா கிட்ட அத்தை நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சாரதாவே கண் கலங்கி அழுதுகிட்டே, என்ன தம்பி நீங்கள் எங்கள் கூட இருக்கணும் தானே அவ்வளோ ஆசைப்பட்டீங்க, ஆனால் இப்போது இப்படி பாதியிலேயே போகிறேன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்ல, ஆனால் விஜயும் நான் என் தாத்தா பாட்டி கூடயே போக மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் காவிரி அந்த வீட்டில் கௌரவமாக இருக்கணும், யாரும் அவளை தப்பாக ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான். ஏன் அவங்க பேசினாங்கன்றதுக்காக நான் இத்தனை வருஷமாக வளர்த்த என்னோட தாத்தா பாட்டியவே விட்டுட்டு வந்தேன், இப்போது இவளை இங்கேயே இப்படி பேசிட்டாங்களே, இதுக்கப்புறமா என்னால் எப்படி உங்கள் எல்லாரையுமே ஃபேஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து சோகத்தோட காவேரியை கூப்பிட காவேரியும் அங்கேருந்து போக தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்துட்டு யமுனாவும் செம்ம கடுப்போட, ஆமாம் இப்போ என் வாழ்க்கையே நாசமாயிடுச்சு, இவங்க சும்மா வீட்டை விட்டு போகிறத பற்றி நினச்சி நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க, இவளால் தானே என் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இப்படி நெருக்கதியில் நின்றுக்கிட்டு இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாரதா செம்ம கோபத்தோட யமுனாவோட கன்னத்தில் பலான்னு ஒரு அறையை விட்டு, இதுக்கு மேலே நீ எனக்கு பொண்ணே கிடையாதுடி, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி. அம்மா நீ இப்படி சொல்லிட்டா நான் எங்கம்மா போவேன், ஏற்கனவே அவர் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறன்ற அளவுக்கு பேசிட்டு போயிருக்காரு, இப்படி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னால் நான் அப்படி எங்கம்மா போவேன், எங்கேயும் போக முடியலன்னா செத்து போடி, இதுக்கப்புறமா உன்னை மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு இருந்ததா நான் மறந்துடுறேன், ஏன்னா கண்டிப்பாக நீலாம் என் வயிற்றுல பிறந்தவளா இருக்கவே மாட்டடி, ஏன்னா அப்படி மட்டும் இருந்திருந்தா கண்டிப்பாக எனக்கு இருக்கிற ஒரு சின்ன அறிவாது உனக்கு இருந்திருக்கும், ஆனால் நீ அப்படி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல, போயும் போய் காவேரியையும் நிவினையும் பற்றி இவ்வளோ கேவலமாக யோசிச்சுட்டு இருக்க, அதையும் தப்பே பண்ணாத மாதிரி இப்படி நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கியடி, இதுக்கப்புறமாவும் உன்னை மட்டும் இந்த வீட்டில் விட்டேன் அவ்வளோதான், என்னோட குடும்பமே உடஞ்சி சின்ன பின்னமாயிடும்னு சொல்லிட்டு அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு வாசலில் போய் நிறுத்திட்டு இதுக்கப்புறமா நீ உள்ளே வந்த இங்கே ஒரு கொலை விழுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சூப்பரான கொலை மிரட்டலையுமே விட்டுட்டு கெத்தாக உள்ளே வராங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா கிட்ட, உன்னை குமரன் தம்பிக்காகவும் கர்ப்பமாக இருக்கன்ற ஒரு காரணத்துக்காகவும் மட்டும் தாண்டி இந்த வீட்டில் இருக்க விட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீயுமே அவள் இப்படி பேசுனதை கேட்டுட்டு அமைதியாக இருந்திருக்கேடி, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே நாலு திட்டு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவுமே கண் கலங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் யமுனா என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் வெளியே போன விஜயும் காவேரியும் ரொம்பவே சோகத்தோட ஒரு கோவிலில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய், உனக்கு இப்படி ஒரு பேர் வர நான் காரணமாயிட்டமான்னு கேட்க, ஆனால் காவேரியும் சச்ச தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்கன்னு விஜய்க்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த யமுனாவை நம்ம தெரியாதனமாக நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு அதுக்காகவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக விஜயும் காவேரியும் தன்னோட கௌரவத்துக்காக யமுனாவோட பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதே சமயம் நிவினும் இதுக்கு மேலேயும் அந்த சைக்கோ கூடலாம் வாழ முடியாதுன்னு யமுனாவுக்கு டிவோர்ஸுமே கொடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே சாரதாவும் இதுக்கு மேலே அவ என்னோட பொண்ணே இல்லைன்னு அந்த சைக்கோ யமுனாவுக்கு ஒரு தரமான தண்டனையும் கொடுத்துட்டாங்க. கங்காவுமே யமுனாவுக்கு கூட இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமாவது யமுனா தான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு விஜய் காவிரியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஒருவேளை அப்படி அவங்க கேட்க வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா இன்னும் இதே மாதிரி கேவலமாக தான் யோசிச்சுக்கிட்டே இருக்க போகிறாங்களா? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? விஜயையும் காவிரியையும் பற்றி தப்பாக பேசுனதுக்காக கண்டிப்பாக அவங்க நல்லா இன்னும் நிறைய தண்டனையை அனுபவிக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ ஒரு வழியாக நிவின் யமுனாவோட வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.